ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. கடந்த சில நாட்களாக பகவான் ரமணர் எவ்வளவு தூரம் அனைத்து விலங்கினங்களிடமும் அன்பு வைத்திருந்தார் என்ற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம். முக்கியமாக இந்த நொண்டி பையன் என்கின்ற அந்த குரங்கிடம் எவ்வளவு பாசமாக இருந்தார் என்று நாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து அவருடைய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கலாம். பகவானால் வளர்க்கப்பட்ட நொண்டி பையன் என்கின்ற அந்த குரங்கு தன் கூட்டத்துடன் ஆசிரமத்துக்கு வந்தது. ஒருமுறை அவை சிறிது நேரம் காத்திருந்து விட்டு பகவான் இல்லை என்ற கோபத்தால் மரக்கிளைகளை உலுக்கியும் குச்சிகளை பிடுங்கியும் கூச்சலிட்டு கோபத்தை வெளிப்படுத்தின. சிதறி கிடந்தவற்றை பார்த்துவிட்டு குரங்குகள் ஏன் இப்படி செய்தன என வியந்தார் பகவான். மறுநாள் மறுபடியும் குரங்குகள் வந்தன. அந்த கூட்டத்துக்கு நொண்டி பையன் தலைவனாகிவிட்டான். அவனுக்கு முடிசூட்டு விழா நடத்த வேண்டும். அந்த விழா பகவானின் முன்னிலையில் நடத்தப்பட வேண்டும். அந்த ஆசையால் அங்கு வந்தன. நொண்டிப்பையனுக்கு உணவு கொடுக்க சொன்னார் பகவான். உணவு கொடுக்க வந்தவரை நொண்டிப்பையன் அழைத்து போனான். சற்று தொலைவில் மூன்று குரங்குகள் இருந்தன. அவை அவனுடைய அரசிகள். அவற்றுக்கு நடுவே அமர்ந்து உணவை நொண்டிப்பையன் சாப்பிட்டான். பகவானின் பிரசாதம் அவர் மனைவியருக்கும் கிடைத்தது. அவர்கள் மூலம் அவனுக்கு பல குட்டிகள் பிறந்தன. அந்த குட்டிகளும் பகவானிடம் உணவு வாங்கி சாப்பிடுகின்ற பேறு பெற்றது. இன்னொரு கூட்டம், இன்னொரு குரங்கு, அதற்கு மொட்டை பையன் என்று பெயர். அவனை அங்குள்ள வலிமையான குரங்குகள் இழிவாக நடத்தின, அலற வைத்தன. இதனால் மொட்டை பையன் பயத்தோடும் பதற்றத்தோடும் இருந்தது. ஒரு நாள் திடீரென காணாமல் போயிற்று. சில நாட்கள் தனிமையில் இருந்தது. மெல்ல தனிமையை விட்டு வந்து துரத்தியவர்களை தேடி தேடி துரத்தியது. தன்னுடைய பலத்தை காட்டியது. தனிமை என்கின்ற தவம் பெரிய பலத்தை அதற்கு கொடுத்திருக்க அது அந்த கூட்டத்தின் அரசனாகியது. அதை துரத்திய குரங்குகள் அடிமையாகின. தனிமையின் சக்தி அத்தகையது என்று பகவான் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு சொல்வது உண்டு. பகவானை சுற்றி பாம்புகளும் வரும். குறிப்பிட்ட பாம்பு ஒன்று அடிக்கடி அவருக்கு அருகே ஊர்ந்து வந்து நிற்கும். சற்று நேரம் இருந்துவிட்டு நகரும். தவிர ஆசிரமத்துக்கு அருகில் ஆண்மயில் ஒன்றும் பெண்மயில் ஒன்றும் அடிக்கடி சுற்றி வந்தன. பெண்மயில் ஆசிரமத்தை விட்டு அகலாது. ஆண்மயில் கொத்தினாலும் போகாது. பகவான் மடியில் கூட அது படுத்து கொண்டிருக்கும். ஒரு முறை ஆண்மயில் அந்த பெண்மயிலை துரத்தி கொண்டு போயிற்று. பிறகு பெண்மயில் திரும்பி வரவே இல்லை. ஆண்மயில் மட்டும் சிறிது காலம் ஆசிரமத்துக்கு அருகே சுற்றி வந்து ஒரு நாள் பகவானின் மடியில் உயிர் நீத்தது. இவர்கள் எல்லாம் சாதாரண பிறவிகள் அல்ல என்று பகவான் சொல்வது உண்டு.
உருமுகிற சிறுத்தையை கண்டு ஆசிரமவாசிகள் பயந்தார்கள். பயம் வேண்டாம், நான் வந்திருக்கின்றேன் என்று அந்த சிறுத்தை சுருக்கமாக சொல்கின்றது. தண்ணீர் குடித்துவிட்டு அது தானாக போய்விடும். இந்த மலையில் பல சித்த புருஷர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வேறு வடிவங்களில் என்னை பார்க்க வருகின்றார்கள் என்று பகவான் அனைவரையும் அமைதிப்படுத்தினார். ஞானிகளுக்கு நட்பு என்கின்ற விஷயம்தான் மிக மிக முக்கியம். யாருடன் என்பது பற்றி அவர்களுக்கு எந்த அபிப்பிராயமும் கிடையாது. எல்லா வகை உயிரினங்களோடும் அவர்கள் பேதமின்றி சிநேகமாக நடந்து கொள்வார்கள். ஸ்ரீ ரமணனுடன் மனமொன்றிய சில உயர்ந்த மனிதர்களை பற்றி சொல்ல வேண்டியிருக்கின்றது. சக மனிதர்கள் மீது அவர் காட்டிய அன்பு, தன்னை சரணடைந்தவர்களிடம் அவர் காட்டிய அக்கறை மிக மிக அற்புதமானது. ஆனால் ஸ்ரீ ரமணரின் அன்பையும் ஆதரையும் அறிவதற்கு முன்னால் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மகான்களிடம் வருகின்றார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆன்மீக நாட்டத்துக்கு எது ஆரம்பம்? தேடல் தான். என்ன தேடல்? தான் யார் என்கிற தேடல். தான் யார்? முகமா, முறுக்கு மீசையா, பேச்சா, சிரிப்பா, ஞாபக சக்தியா, தந்திரமா தந்திரமா, தின் தோள்களா, மிரட்டுகின்ற வலிமையா, இவை எல்லாமுமா என்று யோசிக்க வேண்டும். எது உண்மையான நான் என்று தேட வேண்டும். ஆனால் இது எளிதான காரியம் கிடையாது. வருங்கால முதலமைச்சர் வாழ்க என்று பத்து பேர் சேர்ந்து கத்தினால் மனம் குதூகூலமடையும், புத்தி கிருகிருத்து போகும். உண்மையிலேயே நாளையிலிருந்து நாம் முதல்வராகிவிட்டோமோ என்று ஏக்கம் வரும், பெரிதாக பரவும். தான் யார் என்பதை முற்றிலும் மறந்து கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலாகும். மனம் தடுமாறும், நடை துவளும், இடது வலது என்று அலைய நேரிடும். ஏகப்பட்ட தந்திரங்கள் மனதில் உருவாகும். இவர் எதிர்த்தால் என்ன செய்வது, அவர் மடக்கினால் எப்படி பேசுவது என்ற திட்டங்கள் ஏற்படும். உயர்வு தாழ்வு பார்க்க துவங்கும். மனிதர்களை பிரித்து பிரித்து மூளைக்குள் பல ஏற்பாடுகள் கட்டங்கட்டங்களாக உருவாகும். என்ன அழகு, என்ன சிரிப்பு, இவள் கலகலவென்று சிரித்தால் நின்ற இடத்திலேயே நாலு பேர் மயங்கி விழுகின்றார்கள். அவரை கொம்பன் என்றாயே, அவர் இவளை பார்த்து உறைந்து போய் கிடக்கின்றார். மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் இவளை வாய் நிறைய சிரித்து வரவேற்கின்றார்கள். ஆள் ஆளுக்கு கார் பரிசாக தரப்போகிறார்களாம். என்ன கார், அதில் என்னென்ன வசதிகள் என்று மனம் கேள்விகள் கேட்டு அலைப்பாயும். இன்னும் அழகாக இருப்பது எப்படி? ராத்திரி பசும்பால் ஏடு போட்டுக்கொள், பகலில் வெள்ளரி பிஞ்சு, மேலும் பப்பாளி சாறு, பயத்தமாவே உடம்பு முழுவதும் தடவி ஊறவை, பிறகு மெல்ல வழித்திடு, அதன் மீது சந்தன சோப்பு, கிரீம்கள், திரவங்கள், இந்த உடுப்பு எடுப்பாக இருக்குமா, அந்த ஆபரணம் அழகாக இருக்குமா என்று பலரையும் ஆலோசித்து எடுத்து உடுத்தி உலவி முன்னும் பின்னும் அலைந்து எல்லோரும் விழிப்பதை அனுபவித்து பார்த்து ஒரு நிலையில் நிற்காமல் மனம் நாடும்.
உண்டதில் ஒரே ஒரு சொத்தை வேர்க்கடலை வயிற்றை கலக்கி நாசம் செய்துவிடும். மூன்று பேர் கையை குலுக்கியதில் எந்த கையில் வைரஸ் ஜுரம் இருக்கின்றது என்று தெரியவில்லை. பற்றி கொண்டால் இரண்டு நாளில் சகலமும் வாடிவிடும். ஊருக்கு நடுவே நடனம் நன்றாகவே இருந்தது. ஆனால் நடனமாடியவருக்கு மூச்சு திணறிவிட்டது. உடம்பு முழுவதும் வலி, இருமல், தும்மல், உட்கார முடியவில்லை. பிறகு எங்கே வெளியே போவது? எல்லாம் போயிற்று. நீங்கள் உடம்பல்ல, சதையின் திமிரல்ல, மேனியின் நிறமல்ல, அந்த கம்பீரம் கொடுத்த கர்வம் அல்ல, அந்த கர்வம் கொடுத்த அதிகாரம் அல்ல, அந்த அதிகாரம் கொடுத்த தந்திரம் அல்ல, அந்த தந்திரம் ஏற்படுத்திய பாகுபாடுகள் அல்ல. உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை ஏதோ ஒன்று இயக்குகின்றது, உங்களை கர்வப்பட வைக்கின்றது. தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை எல்லாம் நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணா.